வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். தேனி ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்கள் கூட்டத்தில் உப்பாரப்பட்டி ஊராட்சிக்கு எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து தராததால் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட ஊராட்சி மன்ற தலைவர். தேனி முல்லை நகர் பகுதியில் உள்ள தேனி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஊராட்சி கவுன்சிலர்கள் கூட்டத்தில் உப்பார்பட்டி ஊராட்சிக்கு எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை என கூறி ஊராட்சி மன்ற தலைவர் சோமசுந்தரம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் கூட்டம் நடைபெற்ற போது ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் கூட்டத்தில் பார்வையாளராக ஊராட்சி மன்ற தலைவருக்கு கலந்து கொள்ள அனுமதி மறுக்கப்பட்டது. ஊராட்சி ஒன்றிய சேர்மன் சக்கரவர்த்தி, துணை சேர்மன் முருகன் உள்ளிட்டவர்கள் உப்பாரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது பேசிய ஊராட்சி மன்ற தலைவர் சோமசுந்தரம், கடந்த 4 ஆண்டுகளில் உப்பார்பட்டி ஊராட்சிக்கு 7 லட்சம் ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்றுள்ளது. ஏற்கனவே அமைக்கப்பட்ட சிப்காட் செல்லும் சாலைக்கு மீண்டும் 10 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி முறைகேடு செய்துள்ளனர். உப்பார்பட்டியில் ஒப்பந்த பணி செய்தவரின் ஒப்பந்தத்தை ரத்து செய்து கடந்த 6 மாதங்களாக மீண்டும் ஒப்பந்த பணி செய்ய அனுமதி மறுக்கப்பட்டு வருகிறது. ஊராட்சி ஒன்றிய சேர்மன் சக்கரவர்த்தி, துணை சேர்மன் முருகன் இருவரும் தனக்கு வேண்டிய ஒப்பந்ததாரர்களுக்கு ஒப்பந்த பணி வழங்கி வீடுகளே இல்லாத தெருக்களில் சாலைகள் அமைத்து முறைகேடு செய்துள்ளனர். மேலும் இதேபோல் தர்மபுரி ஊராட்சி அலுவலக ஆவணங்களை அனைத்தையும் சேர்மன் சக்கரவர்த்தி எடுத்து வைத்துக் கொண்டு பல்வேறு முறைகேடு செய்வதாகவும் குற்றச்சாட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளது.